உலகத்தமிழ் உறவுகளே, சங்கநாதம் நேயர்களே, இனிய வணக்கம். ஈராயிரம் ஆண்டு மூவாயிரம் ஆண்டு தொன்மையான தமிழ் இலக்கிய மரபிலே, நம்முடைய முதிர்ந்த தமிழ் பண்பாட்டிலே ஒழுக்கம் உயிரை விட சிறந்தது என்கிற கொள்கையை நாம் பல நூறு இலக்கியங்களில் பார்க்கிறோம். தமிழில் இருக்கக்கூடிய இந்த உயர்ந்த இலக்கியங்களையெல்லாம் திரட்டி தந்திருக்கிற நம்முடைய முன்னோர்கள் அதிகமாக அறுபது பக்கத்துக்கு மேலே இந்த ஒழுக்கம் பற்றிய கவிதைகளைத்தான் நிறைய தருகிறார்கள். அதில் ஒரு ரெண்டு கவிதைகளை மட்டும் நாம் இங்கே பார்க்கிறோம் நண்பர்களே. ஒன்று ஆசாரக்கோவை. நம்முடைய தமிழ் மரபு கண்ட நெறி எது என்று கேட்டால் உயர்ந்தோரை தொழ வேண்டும். அது ஒரு உயர் ஒழுக்கம். யார் உயர்ந்தோர்? முதல்ல மன்னன். நாம் எந்த நாட்டில் வாழ்கிறோமோ அந்த அரசு, அது குடியரசாக இருந்தாலும் முடியரசாக இருந்தாலும், நாம் வாழுகிற நாட்டில் நம்மை ஆளுபவர்களிடம் நாம் வணக்கத்தோடு இருந்தால் மட்டும்தான் அங்கே வாழ முடியும். ரெண்டு, உவாத்தியான். உவான்னா முழுமை. காருவா அப்படின்னா அமாவாசைன்னு பொருள். வெள்ளுவான்னா பௌர்ணமின்னு பொருள். உவான்னா முழுமை. முழுமை பெற்றவன் எல்லாரும் உவாத்தியான் தான். நல்ல ஒருத்தர் வந்து சிலம்பம் சொல்லி கொடுத்தாருன்னா அவர் உவாத்தியார். நல்ல ஓட்டுற ஓட்டுநராக நம்ம உருவாக்குனார்னா அவர் ஒரு உவாத்தியார். உவான்னா முழுமைன்னு அர்த்தம், தூய தமிழ் சொல். இந்த உவாத்தியான் என்பதை தான் உபாத்தியாயான்னு வடமொழியில் மாற்றி வச்சுக்கிட்டாங்க. பேச்சு வழக்கில் அந்த ஊ போய் வாத்தியான்னு வந்துருச்சு. அவர் எனக்கு வாத்தியார் அப்படின்னா முழுமை பெற்றவர் உவாத்தியார்னு பொருள் நண்பர்களே. ஆசார கோவையில் இருக்க சான்று இருக்கிறது உவாத்தியான். தாய் தந்தை. நண்பர்களே, நீங்கள் யாரை தொழ வேண்டும்? தாய் தந்தையை தொழ வேண்டும். தனக்கு கற்றுத்தந்தவரை தொழ வேண்டும். மன்னனை தொழ வேண்டும். தம் முன். நீங்கள் அந்த தமிழில் ரெண்டு சொற்கள் இருக்கின்றன, தம் முன், தம்பின். தம்பின் என்பதுதான் தம்பின்னு வந்துச்சு. தனக்கு பின்னால் பிறந்த மகனாக இருந்தாலும், தனக்கு பின்னால் பிறந்த தம்பியாக இருந்தாலும், தமக்கு பின்னால் பிறந்த பேரனாக இருந்தாலும் தமிழர்களை பொறுத்தவரை தம்பி தான். ஏன்னா அவன் தம்பின், தனக்கு பின் வந்தவன். அதே போல் தம் முன் தான். காலப்போக்கில் தமையன் வந்துச்சு தம்முன் அப்படிங்கிறது. அப்போது இந்த உவாத்தியான், அரசன், தாய் தந்தை, தம் முன் நிகரில் குறவர், அதாவது இணையில்லாத சான்றோர்கள். சான்றோர்னா யாரு? இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்பவர் சான்றோர். தனக்கு துன்பம் தருபவர்களுக்கும் நன்மை செய்வ சான்றோர். இவர் இவரை தேவரை போல் தொழுதெழுக. கடவுளை வணங்குற மாதிரி, தேவர்களை வணங்குற மாதிரி அவர்களை தொழுது எழ வேண்டும் என்பதே யாவரும் கண்ட நெறி. ஆசார கோவில வருகிற வரி நண்பர்களே. நம்முடைய உடன் பிறந்த அண்ணனை, உடன் பிறந்த தமக்கைய, அப்போ தனக்கு முன்னால் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் அண்ணனாக இருந்தாலும், தனக்கு முன்னால் பிறந்த பாட்டியாக இருந்தாலும், தனக்கு முன்னால் பிறந்த தம் முன்னாங்க. அதுக்காக அந்த வார்த்தையை ரொம்ப எச்சரிக்கையாக பயன்படுத்துகிறாங்க. மாமனாராக இருந்தாலும் மாமியாராக இருந்தாலும் தம் முன், தனக்கு முன்னால் பிறந்த எல்லோரையும் ஊரில் வந்து தன்னை விட மூத்த பங்காளியாக இருந்தாலும் மாமச்சனாக இருந்தாலும் அப்போது தம்முன், அப்போ தனக்கு முன்னால் பிறந்தவர்களை வழிபடுவது என்பது தமிழர்களுடைய மரபு. தமிழ் பண்பாட்டில் அவர்களை பெருமையோடு நடத்த வேண்டும், அவர்களை மரியாதையோடு நடத்த வேண்டும், அவர்களுக்கு வணக்கம் செலுத்தணும். வணங்குதல், வணங்கு அப்படின்னாவே பக்குவப்பட்டுதல் தான் வணங்குதல் எனப்படும் நண்பர்களே. இதுதான் யாவரும் கண்ட நெறி. தொழுதல், தொழுது எழுக என்பதே யாவரும் கண்ட நெறி. யாரை போல? தேவரை போல. அப்புறம் தேவரை போல தொழுது எழும் யாவரும் கண்ட நெறி. உவாத்தியான் அரசன் தாய் தந்தை தம்முன் நிகரில் குறவர், இவர்களெல்லாம் தொழுது வணங்குவது நம்முடைய மரபு. அந்த தமிழ் பண்பாட்டு மரபை நாம் பின்பற்றி நம்மை விட வயதில் மூத்தோரை வணங்குவோம். நன்றி.